அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/11/2025 ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:13, சூரிய லக்னம் துலாம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் தரும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை நீங்களே நல்ல முறையில் வளர்த்து கொள்வீங்க. பேச்சுவார்த்தைகளில் மூலம் வரக்கூடிய மோதல்களை தவிர்க்க உங்கள் மேலதிகாரிகளுடன் நீங்கள் கவனமாக பழக வேண்டும். பொறுமையுடன் இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பாக பழக மாட்டீங்க. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்ததல்ல. புதிய முதலீடுகளில் உங்களுக்கு முயற்சிகள் நன்மை அளிக்காது. உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைய நீங்கள் கடுமையாக போராட வேணும். உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தள்ளி போட வேண்டும். இன்று அதிக பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. குடும்ப நலனுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். உங்கள் தந்தையின் உடல்நலம் திருப்திகரமாக இருக்காது. அதற்கு செலவு செய்ய நேரிடும் என்பதால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. இலக்குகளில் வெற்றி அடைய வேண்டும் என்ற உங்களுடைய உறுதி உங்களை முன்னேற்றும். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். அலுவலகத்தில் விருந்து மற்றும் விழா கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். சேமிப்பு உயர வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிரியமானவரின் விழாவில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்வீங்க. மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, அன்றாட செயல்களை கையாளும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம்.
மன உறுதி பெற நீங்கள் தியானத்தில் ஈடுபடுங்கள். உங்களின் அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் கவலையுடன் காணப்படுவீங்க. இன்று எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். பணியிடத்தில் காணப்படும் சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்க்க வேண்டும். குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறைகளை கையாள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிகளில் தடைகளை சந்திக்க நேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுமாரான பலன்களை கிடைக்கக்கூடியதாகும். பணியிடத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கடுமையான முயற்சி தேவை. திறமையாக பணியாற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படும். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவை பாதிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்கள் குடும்பத்திற்காக தேவையற்ற வகையில் பணம் செலவு செய்ய நேரிடலாம். உங்களுடைய அணுகுமுறையில் கவனம் தேவை. ஒவ்வாமை காரணமாக இன்று உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. இன்று மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய வளர்ச்சி பாதையில் முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் மிகுந்த திருப்தி கிடைக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. அதிர்ஷ்டமான ஒரு நாள். வருமானமும் சேமிப்பும் உயரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைச்சிருக்கு. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாள். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கிடைக்க பெறுவீங்க. பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. குறித்த நேரத்திற்குள் முன்பே கொடுத்த பணிகளை நீங்க முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க கையாளுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலையில போதுமான பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். கணிசமான தொகையை நீங்க சம்பாதிப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தியே ஏற்படும். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது மன உளைச்சல் காணக்கூடியதாகும். பிறருடன் பேசும்போது நீங்கள் கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுடைய மனதிற்கு சற்று ஆறுதலை தரும். சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பணியிடத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது அமைதியாகவும் நியாயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக உங்களுடைய உறவுல சிக்கல்கள் ஏற்படும். ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கு. கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, சில ஏமாற்றங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். இன்றைய சவால்களை நீங்கள் சந்திக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிடத்தில் காணப்படும் கடுமையான சூழ்நிலை காரணமாக பணியில் உங்களுடைய ஆர்வம் குறையக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். இது உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். தேவையற்ற செலவுகள் காரணமாக இன்று உங்களுக்கு பணம் கரையக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று இனிமையான ஒரு நாளாக இருக்கு. இன்று புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம். இன்று நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. பணப்புழக்கம் போதிய அளவை விட அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாகும். இன்று நீங்கள் மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் நாம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அன்பான நேர்மையான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.